ஓம் சாந்தி. 24-6-2025. மாதேஸ்வரி திருப்புதல் ஆண்டு 1957. மாதேஸ்வரி அவர்களின் புண்ணிய நினைவு நாள் அன்று காலை வகுப்பில் வாசிப்பதற்கான இனிமையான மகா வாக்கியம் பாடல் என்னுடைய சிறிய இந்த உலகத்தை பார். இந்த பாடல் எந்த காலத்தில் பாடப்பட்டது? ஏனென்றால் இந்த சங்கமயுக நேரத்தில்தான் நாம் பிராமண குலத்தின் இந்த சிறிதான உலகம் உள்ளது. இது நம்முடைய எப்படிப்பட்ட குடும்பம் என்பதை வரிசைப்படியாக கூறுகிறீர்கள். நாம் பரமதந்தை பரமாத்மா சிவனுடைய பேர குழந்தைகள், பிரம்மா சரஸ்வதியின் வாய்வழி ஞானம் பெற்ற குழந்தைகளாவோம் மற்றும் விஷ்ணு சங்கர் நம்முடைய பெரியப்பாக்கள் ஆவார்கள். மேலும் நாம் அனைவரும் நமக்குள் சகோதர சகோதரிகள். இதுதான் நம்முடைய சிறிய உலகம். இதற்கு மேல் வேறு சம்பந்தங்கள் படைக்கப்படவே இல்லை. இந்த நேரத்திற்கு இவ்வளவுதான் சம்பந்தங்கள். பாருங்கள், நமது சம்பந்தம் எவ்வளவு பெரிய அதிகாரம் படைத்தவரோடு இருக்கிறது. நம்முடைய தாத்தாவாக இருக்கிறார் சிவன். அவருடைய பெயர் எவ்வளவு உயர்ந்ததாக இருக்கிறது. அவர் முழு மனித உலகின் விதை ரூபமாக இருக்கிறார். அனைத்து ஆத்மாக்களுக்கும் நன்மை செய்பவராக இருக்கின்ற காரணத்தினால் அவருக்கு கூறப்படுகிறது ஹரஹர கள்ளம் கபடமற்ற சிவமகாதேவன் என்று. அவர் முழு உலகின் துக்கத்தை நீக்கி சுகத்தை அளிப்பவர். அவர் மூலம் நமக்கு சுகம், அமைதி, தூய்மை இவற்றின் பெரிய உரிமை கிடைக்கிறது. அமைதியில் பிறகு வேறு கர்ம பந்தனங்களின் கணக்கு வழக்குகள் இருப்பது இல்லை. ஆனால் இந்த இரண்டு விஷயங்களும் தூய்மையின் ஆதாரத்தில் கிடைக்கிறது. எதுவரை தந்தையின் வளர்ப்பில் முழுமையான ஆஸ்தி பெற்று தந்தையிடமிருந்து சான்றிதழ் பெறவில்லையோ அதுவரை அந்த ஆஸ்தி கிடைக்க முடியாது. பாருங்கள், பிரம்மா மீது எவ்வளவு பெரிய காரியத்தின் பொறுப்பு உள்ளது. அசுத்தம் நிறைந்த 5 விகாரங்களின் அழுக்குப்பட்டு இருக்கும் தூய்மையற்ற ஆத்மாக்களை தூய்மையாக மாற்றுகிறார். அந்த அலௌகீக காரியத்திற்கான பரிசு. பிறகு சத்தியுகத்தில் முதல் நம்பர் ஸ்ரீ கிருஷ்ணருடைய பதவி கிடைக்கிறது. இப்பொழுது பாருங்கள், அந்த தந்தையோடு உங்களுடைய தொடர்பு எப்படிப்பட்டதாக இருக்கிறது. எனவே எவ்வளவு கவலையற்ற நிலை மற்றும் மகிழ்ச்சி இருக்க வேண்டும். இப்பொழுது ஒவ்வொருவரும் தன்னை தான் இதயபூர்வமாக கேளுங்கள், நான் முழுமையாக அவருடையவராக ஆகிவிட்டேனா? எப்பொழுது பரமாத்மா தந்தை வந்திருக்கிறாரோ அப்பொழுது நாம் அவரிடமிருந்து முழுமையான ஆஸ்தியை பெற்றுவிட வேண்டும் என்று யோசிக்க வேண்டும். மாணவர்களின் வேலை முழுமையாக முயற்சி செய்து உதவித்தொகை பெறுவதாகும். எனவே நாம் ஏன் முதல் நம்பரின் லாட்டரியை ஜெயிக்க கூடாது? அதுதான் வெற்றி மாலையில் வருவது. மற்றபடி சிலர் கையில் 2 லட்டுகளை பிடித்து கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள். இந்த உலகத்தின் எல்லைக்கு உட்பட்ட சுகத்தை பெற வேண்டும் மற்றும் அங்கு சொர்க்கத்திலும் ஏதாவது சுகம் பெறுவோம். இப்படிப்பட்ட சிந்தனை உடையவருக்கு மத்திய நிலை அல்லது தாழ்ந்த நிலை முயற்சியாளர் என்று கூறலாம். சர்வோத்தம முயற்சியாளர் என்று கூற முடியாது. எப்பொழுது தந்தை கொடுப்பதில் தயக்கம் காட்டுவது இல்லையோ அப்பொழுது பெறுபவர்கள் ஏன் தயங்குகிறீர்கள்? எனவேதான் குருநானக் கூறியுள்ளார், பரமாத்மா வள்ளலாக இருக்கிறார், சக்தி மிக்கவராக இருக்கிறார். ஆனால் ஆத்மாக்களுக்கு பெறுவதற்கான சக்தி கூட இல்லை. இப்படி ஒரு பழமொழியும் இருக்கிறது. கொடுப்பவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார், ஆனால் பெறுபவர் களைப்படைந்து விடுகிறார். உங்களது இதயத்தில் இந்த எண்ணம் வரலாம், நானும் இந்த பதவியை அடைய வேண்டும் என்று நான் ஏன் விரும்பக்கூடாது? ஆனால் பாருங்கள், தந்தை எவ்வளவு முயற்சி செய்கிறார், இருந்தும் மாயை எவ்வளவு தடையை கொண்டு வருகிறது. ஏன் இப்பொழுது மாயையின் ராஜ்யம் முடிய போகிறது? இப்பொழுது மாயை அனைத்து சாராம்சத்தையும் அழித்து விட்டது. அப்பொழுதுதான் பரமாத்மா வருகிறார். அவரிடம் அனைத்து சாரமும் நிறைந்து இருக்கிறது. அவரிடம் அனைத்து சம்பந்தங்களின் சுவை கிடைக்கிறது. எனவேதான் தாயும் நீயே தந்தையும் நீயே.
இப்படிப்பட்ட அந்த பரமாத்மாவின் புகழ் பாடப்படுகிறது. எனவே இப்படிப்பட்ட உயர்ந்த சம்பந்தம் கிடைத்திருக்கும் இந்த நேரத்திற்கு தான் அனைத்து அர்ப்பணமும். எனவே பரமாத்மாவோடு 21 பிறவிகளுக்கான சுகத்தின் பலனை அளிக்கும் இவ்வளவு முழுமையான சம்பந்தத்தை ஏற்படுத்த வேண்டும். இதுதான் முயற்சியின் வெற்றியாகும். ஆனால் 21 பிறவிகளின் இந்த வார்த்தையை கேட்டு கவனக்குறைவாக இருந்து விடாதீர்கள். 21 பிறவிகளுக்காக இப்பொழுது முயற்சியும் செய்ய வேண்டும். 21 பிறவிகளுக்கு பிறகு தாழ்ந்துதான் செல்ல வேண்டும் எனும் பொழுது அங்கு என்ன வெற்றி கிடைத்தது என்று யோசிக்க வேண்டாம். ஆனால் நாடகத்தில் ஆத்மாக்களுக்கான எந்த ஒரு மிக உயர்ந்த வெற்றி நிச்சயிக்கப்பட்டுள்ளதோ அது கிடைக்கதானே செய்யும். தந்தை வந்து நம்மை முழுமையான நிலைக்கு அழைத்து செல்கிறார். ஆனால் நாம் தந்தையை மறந்து விடுகிறோம். அப்பொழுது அவசியம் தாழ்ந்து சென்று விடுகிறோம். இதில் தந்தையின் மீது எந்தவித தவறும் கிடையாது. இப்பொழுது குறை ஏற்பட்டுள்ளது என்றால் அது குழந்தைகளாகிய நம்முடையதுதான். சத்யுகம் திரேதா யுகத்தின் முழு சுகமும் இந்த பிறவியின் முயற்சியின் அடிப்படையில்தான் இருக்கிறது. அப்படியானால் தனது உயர்ந்த நடிப்பை நடிப்பதற்கான முழுமையான முயற்சியை ஏன் செய்ய மாட்டீர்கள்? முயற்சி இல்லாமல் எப்படி ஆஸ்தி எடுக்க முடியும்? முயற்சியை மனிதர்கள் எப்பொழுதும் சுகத்திற்காகவே செய்கிறார்கள். சுக துக்கத்திலிருந்து விலகி இருப்பதற்கான முயற்சியை யாரும் செய்வது இல்லை. நாடகத்தின் கடைசியில் பரமாத்மா வந்து அனைத்து ஆத்மாக்களுக்கும் எச்சரிக்கை கொடுக்கிறார். அனைத்திலிருந்தும் விடுபட்டு தூய்மையாகுங்கள். இதுதான் பரமாத்மாவின் காரியம். அவர் தனக்கான நேரத்தில் வந்து அவரே கூறுகிறார், இப்பொழுது ஆத்மாக்கள் மறுபடியும் நடிப்பை ஏற்று நடிக்க வேண்டும் என்றால் ஏன் உயர்ந்த பாகத்தை ஏற்று நடிக்க கூடாது? மனித உலகத்தை சுகம் நிறைந்ததாக மாற்றக்கூடிய தந்தைக்கு தெரியும் மனித உலகம் எப்படி சுகம் நிறைந்ததாக மாறும் என்று. எதுவரை ஆத்மாக்கள் தூய்மையாக மாறவில்லையோ அதுவரை உலகம் சுகம் நிறைந்ததாக ஆக முடியாது. எனவே அவர் வந்து முதன் முதலில் ஆத்மாக்களை தூய்மையாக்குகிறார். இப்பொழுது ஆத்மாவில் மாசு படிந்திருக்கிறது. முதலில் அந்த மாசுகளை நீக்க வேண்டும். பிறகு ஆத்மாவின் பலம் மூலம் ஒவ்வொரு விஷயத்திலிருந்தும் அதன் தமோ பிரதான நிலை மாறி சதோ பிரதானமாக மாறும். அதற்குதான் அனைவரும் தங்க யுகத்திற்கு வந்துவிட்டார்கள் என்று கூறப்படுகிறது. அப்பொழுது இந்த தத்துவங்கள் அனைத்தும் தங்க யுக நிலைக்கு வந்துவிடும். ஆனால் முதலில் ஆத்மாவின் நிலை மாறுகிறது. அப்பொழுது ஆத்மாவை மாற்றுபவர், அதாவது ஆத்மாக்களை தூய்மையாக்கக்கூடியவர், அவர்தான் அதிகாரம் படைத்தவராக இருக்கிறார். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா, இப்பொழுது உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது. முதலில் தன்னை மாற்ற வேண்டும். எப்பொழுது நாம் சுயம் தன்னை மாற்றுகிறோமோ அப்பொழுது அதன் அடிப்படையில் உலகம் மாறும். ஒருவேளை இதுவரை தனக்குள் எந்தவித வித்தியாசமும் வரவில்லை, அதாவது தன்னைத்தான் மாற்றவில்லை என்றால் பிறகு உலகம் எப்படி மாறும்? எனவே ஒவ்வொரு நாளும் தன்னை சோதனை செய்யுங்கள். எப்படி கணக்கு வழக்கு அட்டவணை வைப்பவர்கள் இரவு இன்று எவ்வளவு சேமிப்பானது என்ற தமது கணக்குகளை சரிபார்க்கிறார்கள் அல்லவா? அனைவரும் தங்களது கணக்கு வழக்குகளை வைக்கிறார்கள். அதே போல இங்கு தனது கணக்கு வழக்குகளை வைத்திருங்கள். முழு நாளில் எனக்கு எவ்வளவு லாபம் கிடைத்தது, எவ்வளவு நஷ்டமானது. ஒருவேளை நஷ்டத்தின் கணக்கு சிறிது அதிகமாக இருந்தது என்றால் அடுத்த நாளுக்காக தனக்குத்தானே எச்சரிக்கையோடு இருங்கள். இதே போல தன் மீது கவனம் வைப்பதன் மூலம் நமக்கு நன்மைகள் கிடைக்கும். தனது பதவி என்னவோ அதை பிடித்து கொண்டே செல்வோம். எனவே இப்படிப்பட்ட சோதனை மேற்கொண்டு சுயம் தனக்குள் நான் மாறிவிட்டேன் என்று உணர வேண்டும். இப்படி கிடையாது, நாம் தேவதையாவோம், அது பின்னால் ஆகதான் செய்வோம். இப்பொழுது இப்படி இருக்கிறேனோ, நன்றாகவே இருக்கிறேன், இல்லை, இப்பொழுதே அந்த தேவதா சம்ஸ்காரத்தை உருவாக்க வேண்டும். இதுவரை அந்த 5 விகாரங்களுக்கு வசப்பட்ட சம்ஸ்காரம் இருந்து கொண்டிருந்தது. இப்பொழுது தன்னை பார், அந்த விகாரங்களிலிருந்து விடுபட்டு சென்று கொண்டிருக்கிறேனா? என்னிடம் இந்த கோபம் போன்றவை இன்னும் என்னவெல்லாம் இருந்ததோ அவை இப்பொழுது வெளியேறி சென்று கொண்டிருக்கிறதா?
பேராசை அல்லது மோகம் ஆகியன என்னவெல்லாம் இருந்ததோ அந்த அனைத்து விகார சம்ஸ்காரங்களும் மாறிக்கொண்டிருக்கிறது அல்லவா? ஒருவேளை மாறிக்கொண்டிருக்கிறீர்கள், விகாரங்கள் வெளியேறி கொண்டிருக்கிறது என்றால் சுயம் நான் மாறிக்கொண்டிருக்கிறேன் என்று புரிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை வெளியேறவில்லை என்றால் நான் இன்னும் மாறவே இல்லை என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே மாற்றத்தின் வித்தியாசம் உணர்வில் வர வேண்டும், தனக்குள் மாற்றம் வர வேண்டும். இப்படி இருக்கக்கூடாது. முழு நாளும் விகார கணக்கிலேயே சென்று கொண்டிருந்தது. மற்றபடி நான் நல்லதொரு தானம் புண்ணியம் செய்தேன், அவ்வளவுதான். நம்முடைய கர்ம கணக்குகள் எப்படி சென்று கொண்டிருக்கிறதோ அதில் நம்மை நாம் பராமரிக்க வேண்டும். இந்த அனைத்து கணக்கு வழக்குகளின் அட்டவணை வைக்க வேண்டும். மற்றும் உறங்குவதற்கு முன்னால் 10-15 நிமிடங்கள் தன்னைத்தான் சோதிக்க வேண்டும். முழு நாளும் எப்படி கழிந்தது என்று பலர் குறித்து கொள்கிறார்கள். ஏனென்றால் தலை மீது இருக்கும் கடந்த கால பாவ சுமை, அதனை அழிக்க வேண்டும். அதற்காக தந்தையின் கட்டளை என்னை நினைவு செய் என்பதாகும். அதிலும் நாம் எவ்வளவு நேரம் தந்தையின் நினைவுக்காக கொடுத்தோம். ஏனென்றால் இந்த சார்ட் வைப்பதன் மூலம் அடுத்த நாளில் நாம் எச்சரிக்கையோடு இருப்போம். இப்படி எச்சரிக்கையோடு இருந்து இருந்து பிறகு எச்சரிக்கை மிக்கவராகி விடுவோம். பிறகு நமது கர்மம் நல்லதாகிக் கொண்டே செல்லும். மேலும் அப்படிப்பட்ட எந்த ஒரு பாவமும் நடக்காது. இப்பொழுது பாவங்களிலிருந்துதான் பாதுகாப்பாக இருக்க வேண்டும். நல்லது. இனிமையான தாயினுடைய இனிமையிலும் இனிமையான குழந்தைகளுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். சந்தேஷி சகோதரியின் சரீரம் மூலமாக சரஸ்வதி தாயோடு அவ்யக்த பிரபுவின் சந்திப்பு மற்றும் உரையாடல். மகளே ஸ்ரீராதையே, பார், உன்னிடம் யார் வந்திருக்கிறார்? எவ்வளவு பெரிய சக்தி உன்னிடம் பேசிக் கொண்டிருக்கிறார். நான் வந்திருப்பதன் ரகசியம் மூலம் நீ உன்னை தெரிந்து கொள்ள முடியும். வந்திருப்பவருடைய நிலையின் கூடவே சுயத்தின் நிலையை, அதாவது பதவியை தெரிந்து கொள்ள முடியும்.
ஹே ராதை மகளே, நீ என்னுடைய வசீகரத்தை பார்க்க விரும்புகிறாய் அல்லவா? நான் விரும்பினால் ஒரு வினாடியில் அழிவின் காரியத்தை செய்விக்க முடியும். ஆனால் அப்படி செய்வது இல்லை. ஏனென்றால் விராட நாடகத்தின் அடிப்படையில் எந்தெந்த காரியங்கள் யார் யார் மூலமாக எப்படி நடக்க வேண்டும் என்று இருக்கிறதோ அது அவசியம் நடக்கும். அழிவற்ற சட்டத்திட்டங்களை தெரிந்திருக்கும் அவ்யக்த தந்தைதான் அழிவற்ற சட்டத்திட்டங்களுடைய அறிமுகத்தை இங்கு வந்து கொடுக்கிறார். இந்த முழு உலகத்தினுடைய அழிவற்ற விளையாட்டு மேடையில் நடந்து கொண்டிருக்கிறது. நடைமுறையில் இந்த நாடகம் நடந்து முடிவதில் நேரம் பிடிக்கிறது. ஒருவேளை இத்தனை வருடங்களினுடைய விளையாட்டு ஒரு வினாடியில் முழுமையடைந்து விட்டால் மீதமிருக்கும் விளையாட்டு என்ன நடக்கும்? எனவே என்னென்ன இன்னல்கள் எல்லாம் எப்படி எப்படி பார்க்க வேண்டியதுள்ளதோ, அதாவது சகித்து கொள்ள வேண்டியுள்ளதோ, அவை அதே ரீதியில் சீர்கேடான, அதாவது சகித்து கொள்ள வேண்டியுள்ளதோ அவை அதே ரீதியில் சீர்கேடான ரகசியம் மூலம் திரும்ப திரும்ப நடக்கிறது. இந்த சீர்கேடான திரும்ப திரும்ப நடக்கும் விஷயங்கள் அதனை ஹே அன்பான தாய் ராதையே, நீ மட்டும்தான் மற்றும் நானும் பார்த்து எவ்வளவு மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த விராட நாடகத்தின் அனைத்து பாகங்களும் பரீட்சித்து பார்க்கக்கூடியவையாக உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த விளையாட்டை நடத்தக்கூடியவர் ஒருவேளை விரும்பினால் ஒரு வினாடியில் இந்த நாடகத்தை விட்டுவிட்டு பிறகு புதிய ரூபத்தில் ஆரம்பித்து விடலாம். ஆனால் அப்படி செய்வது இல்லை. ஏனென்றால் ஈஸ்வரனுக்கும் கூட இப்படி சாதாரண ரீதியில் காரியத்தை நடத்த வேண்டியுள்ளது. சுயம் சர்வசக்திவான் நிராகார ஈஸ்வரன் சாக்காரத்தில் உள்ளார், ஆனால் சாதாரண வேஷத்தில் இருக்கிறார். இதுதான் கண்ணாமூச்சி விளையாட்டாகும். அதனை தெரிந்திருப்பவர் அனைத்தையும் தெரிந்து இருப்பவர் ஆவார். மகளே ஸ்ரீராதையே, அன்பான குழந்தைகளுக்கு இந்த சகித்து கொள்ளும் மார்க்கத்தையும் அவசியம் நிர்ணயம் செய்து கொள்ள வேண்டும். இருந்த பொழுதிலும் நான் விரும்பினால் என்னுடைய குழந்தைகளுக்காக இதனை எளிதான மார்க்கமாகவும் ஆக்க முடியும். ஏனென்றால் சாட்சாத்காரம் செய்விக்கும் சாவி என்னிடம் உள்ளது. ஒருவேளை ஏதாவது ஒரு செல்வந்தர் பக்தருக்கு ஏதாவது ஒரு தேவதையின் காட்சியை காண்பித்தால் அவர் தன்னுடைய அனைத்து செல்வத்தையும் கொண்டு வந்து யஜ்யத்தில் அர்ப்பணம் செய்து விடுவார். ஏனென்றால் ஈஸ்வரன் அனைத்து செல்வந்தர்களுக்கெல்லாம் செல்வந்தர். ஆனால் உங்களுடைய தந்தை விரும்புகிறார், நான் என்னுடைய அன்பான ஏழை குழந்தைகளை இளவரசன் மற்றும் இளவரசியாக ஆக்க வேண்டும். எனவே நீங்கள் அனைத்தையும் சகித்து கொண்ட பிறகே புதிய உலகிற்கு சென்று இளவரசன் மற்றும் இளவரசியாக ஆவீர்கள். தந்தை தெரிந்திருக்கிறார், குழந்தைகள் இந்த சகித்து கொள்ளும் மார்க்கத்தை அவசியம் நிர்ணயிக்க வேண்டும். தந்தை தெரிந்திருக்கிறார், குழந்தைகள் இந்த சகித்து கொள்ளும் மார்க்கத்தை அவசியம் நிர்ணயிக்க வேண்டும். ஏனென்றால் சகித்து கொள்வது இது ஈஸ்வரிய மற்றும் தெய்வீக குணமாகும். இதில்தான் மகிழ்ச்சி நிறைந்திருக்கிறது. இந்த குணம் மூலம் ஈஸ்வரிய சுகம் அனுபவமாகிறது. சகித்து கொண்டே நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியில் இருக்கிறீர்கள். இதுதான் மிகவும் ரகசியமிக்க ஞானம். இப்படிப்பட்ட ஆசைகளற்ற யோகிதான் நிரந்தரமான சுகத்தை அடைகிறார். இப்பொழுது பரீட்சைகளின் நேரம் அருகில் வந்து சேர்ந்து விட்டது. ஒவ்வொரு குழந்தையும் வரக்கூடிய பரீட்சைகளை முன்கூட்டியே எதிரில் வைத்து அதற்கான பயிற்சியில் ஈடுபட்டு சென்று கொண்டிருக்க வேண்டும். எந்த ஒரு குழந்தைக்கும் ஒருவேளை உணவு, நீர் ஆகியவை கிடைக்காத சூழ்நிலை ஏற்பட்டாலும் சுயம் கவலையற்ற எஜமானராகி வீற்றிருக்க வேண்டும். இப்படிப்பட்ட அழகான மனநிலையை பல காலமாக தன்னுள் கொண்டிருந்து நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒருவேளை யாராவது அந்த நேரத்தில் தானாகவே சென்று விடுவேன் என்று புரிந்திருந்தால் இப்படிப்பட்ட புரிதல் கொண்டிருப்பது தனக்குத்தானே ஏமாற்றம் அளிப்பது. எனவே முன்பிருந்தே எச்சரிக்கையுடன் இருங்கள். என்னுடைய மிக அன்பான குழந்தைகளை, நினைவில் அமர்கிறீர்கள்தான். ஆனால் இதுவரை அந்த ஒளியின் வீரியம் என்னுடைய வதனம் வரை வந்தடையவில்லை. ஒவ்வொருவரும் எப்பொழுது ஒளி சொரூபமாக ஆகி அமர்ந்திருக்கிறீர்களோ அப்பொழுதுதான் அவரது யோகத்தின் சக்தி என்னுடைய வதனத்திற்கு வரும். அப்பொழுதுதான் அந்த ஒவ்வொருவரின் சம்பூர்ண நிலையின் ஒளி அவர்களுக்குள் பிரவேசமாகும். அந்த நேரத்தில்தான் பிறகு சக்திகளின் மகிமை வெளிப்படும். எனவே ஒவ்வொருவரும் தன்னுடைய நம்பிக்கையில் நிலையாக இருக்க வேண்டும். அதிலிருந்து நானே கூட கீழிறங்கினாலும் இறங்க வைக்க முடியாது. உயர்ந்த மதிப்பிற்கு உரிய சக்தி ராதையே சக்திகள் ஞானம் யோக பலத்திலும் மற்றும் வாய் மூலமாக ஞான முரளியை வாசிப்பதற்கும் தயாராக இருக்க வேண்டும். நீ உனது ஒரே சீரான ஈஸ்வரிய பார்வை மூலம் ஒவ்வொருவருக்கும் சக்தி அளித்து உனது இனிமையான வீணை மூலம் நான் யார், என்னுடைய தந்தை யார் எனும் அறிமுகத்தை அளிக்க வேண்டும். எப்படி பிரம்மாவில் பகவான் பிரத்யக்ஷமானாரோ, அதாவது இந்த கடைசி நேரத்தில் அசுர உலகத்தை அழித்து நமது சத்தியமான தேசமான தேவதை உலகிற்கு அழைத்து சென்று கொண்டிருக்கிறார். ஹே மகளே ராதையே, எப்பொழுது ஒவ்வொருவருடைய மனநிலையின் தன்மை தீபத்தின் பிரகாசமான ஒளியை போல ஸ்திரமாக மாறுகிறதோ அப்பொழுது மறைமுகமான கடைசி பிரேரணைகளை கண்டுபிடித்து கொண்டு தன்னுடைய காரியத்தை முழுமையான ரீதியில் வெற்றியடைய செய்ய முடியும். எவ்வளவு ஞானத்தின் அடிப்படையில் மனநிலையின் தன்மை இருக்கிறதோ அவ்வளவு பிரேரணைகளை புரிந்து கொள்ள முடியும். எந்த அளவு இந்த மனநிலையின் தன்மை தொடர்ச்சியாக சீராக இருக்கிறதோ அவ்வளவு முழுமையான பிரேரணைகளை கண்டறிய முடியும். ஆஹா மகளே ராதையே, என்னுடைய சொரூபத்தை தான் சற்றே பார். குழந்தைகள் என்னுடைய சொரூபத்தை பார்க்க முடியாதா என்ன? அகண்ட ஜோதி தத்துவத்திலிருந்து வந்திருந்து நான் பிரம்மாவிற்குள் பிரவேசம் செய்து பேசுகிறேன் என்பதை அறிந்து கொள்ள முடியும். என் மூலமாக தான் இந்த அனைத்து காட்சிகளும் ஏற்படுகிறது. ஏனென்றால் நான் தான் அனைவருடைய அடிப்படை தொகுப்பு. பார், புருவ மத்திக்கு நடுவே ஜொலிக்கின்றது ஞான ஒளி. குழந்தைகள் இந்த சிந்தனையை மட்டும் செய்யுங்கள். ஆஹா, எவரை முழு உலகமே அழைத்து கொண்டிருக்கிறதோ அவர் சுயம் சர்வசக்திவான் ஈஸ்வரன் இங்கு யக்ஞத்தில் குழந்தைகளாகிய நமக்கு முன்பு வந்து அமர்ந்திருக்கிறார். அவரது குளுமையான மடியில் அமரும் பொழுது இதயம் அமைதியாகி விடுகிறது. இப்பொழுது படைப்புகளை படைப்பவர் கிடைத்து விட்டார் எனும் பொழுது அவரை விட்டுவிட்டு அவரது படைப்புகளுக்கு பின்னால் ஏன் செல்ல வேண்டும்? உயர்ந்ததிலும் உயர்ந்த அதிகாரம் படைத்த அனைத்து சக்திகளுக்கும் சுயம் எஜமானர். அவரிடமிருந்த அனைத்து சக்திகளும் வெளிப்பட்டுள்ளது. இந்த அறிமுகத்தில் வந்துவிட்டாய் எனும் பொழுது பிறகு இந்த மடியை விட்டு விடுவது முடியாததாகிவிடும். எப்பொழுது ஒரு படைப்பவர் அவரது அறிமுகம் கிடைக்கிறதோ அப்பொழுதுதான் புரியும் இவர் யார் என்பது. புரிந்ததா? மதிப்பிற்குரிய உயர்ந்த ராதையே நல்லது. வரதானம். எப்பொழுதும் அதீந்திரிய சுகத்தின் ஊஞ்சலில் ஊஞ்சலாடி கொண்டிருக்கும் சங்கம யுகத்தின் சர்வ அலௌகீக பிராப்திகளில் நிறைந்தவராகுக. விளக்கம்: எந்த குழந்தை அலௌகீக பிராப்திகளில் எப்பொழுதும் நிறைந்தவராக இருக்கிறாரோ அவர் அதீந்திரிய சுகத்தின் ஊஞ்சலில் ஊஞ்சலாடிக்கொண்டு இருக்கிறார். எப்படி செல்லமான குழந்தையை ஊஞ்சலில் வைத்து ஊஞ்சலாட்டுகிறார்களோ அதே போல அனைத்து பிராப்திகளில் நிறைந்த பிராமணர்களின் ஊஞ்சல் அதீந்திரிய சுகத்தின் ஊஞ்சலாகும். இந்த ஊஞ்சலில் எப்பொழுதும் ஊஞ்சலாடிக்கொண்டே இருங்கள். ஒரு பொழுதும் தேக அபிமானத்தில் வரக்கூடாது. எவர் ஊஞ்சலிலிருந்து இறங்கி தரையில் பாதத்தை வைக்கிறாரோ அவர் மாசுபட்டு விடுகிறார். உயர்ந்ததிலும் உயர்ந்த தந்தையின் தூய்மையான குழந்தை எப்பொழுதும் அதீந்திரிய சுகத்தின் ஊஞ்சலில் ஊஞ்சலாடுகிறார். மண்ணில் பாதத்தை வைக்க முடியாது. ஸ்லோகன்: நான் தியாகி. இந்த அபிமானத்தின் தியாகம்தான் உண்மையான தியாகமாகும். அவ்யக்த சமிஞ்சை. ஆன்மீக நிலையிலிருக்கும் பயிற்சி செய்யுங்கள். உள்முகமானவராகுக. எப்பொழுது சுயம் தன்னை அழிவற்ற ஆத்மா என்று புரிந்து கொள்கிறீர்களோ அப்பொழுது அகால மரணத்திலிருந்து, காலனிடமிருந்து மற்றும் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் பாதுகாப்பாக இருக்க முடியும். மன ரீதியான சிந்தனைகள், மன ரீதியான சூழ்நிலைகளை அகற்றுவதற்கான ஒரே ஒரு சாதனம் தன்னுடைய இந்த பழைய உடலின் உணர்வை அழிப்பது. தேக அபிமானத்தை அழிப்பதன் மூலம் அனைத்து வித சூழ்நிலைகளும் அழிந்துவிடும். ஓம் சாந்தி.